கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு தஆலா நமக்கான மிகப்பெரிய ஒரு கருணை மாதமாக இந்த ரமலான் மாதத்தை கொண்டு வந்தான். நாமும் அந்த கருணையில் நனைந்தவர்களாக நம்மால் இயன்ற அளவிற்கு நோன்பை நோற்று இரவு தொழுகையில் ஈடுபட்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பில் ஈடுபட்டு என்னவெல்லாம் நம்மால் அமல்கள் செய்ய முடியுமோ முடிந்த அளவிற்கு சதகாக்களை செய்து இன்ன பிற அமல்களின் மூலம் எவ்வளவு தூரம் இந்த ரமலானில் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க முடியுமோ அந்த அளவிற்கு நம்மால் முடிந்ததை நாம் நெருங்கினோம். அல்லாஹு தாலா இந்த அமல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வானாக. நாம் என்னென்ன அமல்கள் செய்தோமோ அதில் நிச்சயமாக குறைகள் இருக்கலாம், குற்றங்கள் இருக்கலாம், நமக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு பலவீனத்தோடு நாம் செய்த அமல்கள் இருக்கலாம். இப்படி எந்த அமல்களில் என்னென்ன குற்றம் குறைகள் இருந்தாலும் நிச்சயமாக மன்னிப்பவன் அல்லாஹு தாலா. ரஹ்மானவன், ரஹீமவன், ரஊஃபவன், தவ்வாபவன், இப்படி எண்ணற்ற இரக்க குணம் படைத்த அல்லாஹு தாலா நம்முடைய குற்றம் குறைகளை மன்னித்து நம்முடைய ஒட்டுமொத்த அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. இப்போது இந்த கடைசி நேரத்தில் நான் நினைவுபடுத்துவது என்னவென்றால், இப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன், ரஹ்மானாக இருப்பவன், ரஹீமாக இருப்பவன், அதே போன்று ரஊஃபாக இரக்கமுடையவனாக இருப்பவன், தவ்வாபாக நீங்கள் என்னிடத்திலே மீண்டு வந்தால் உங்களுடைய பாவங்களை தௌபாவை நான் ஏற்கின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன், சந்தோஷம் அடைகின்றேன் என்று சொல்பவன், அதே போன்று அஃபூவாக கஃபூராக மன்னிப்பவன், மிகவும் மன்னிப்பவனாக இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அடியார்களை சபிக்கவும் செய்கின்றான். படைத்த அடியார்களின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒரு தாய் தனது குழந்தையின் மீது எவ்வளவு இரக்கமுடையவளாக இருக்கிறாரோ இது ஒரு மடங்கு தான், இது போன்று தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு அல்லாஹ் தன் அடியார்களின் மீது கருணை உடையவன், கிருபை உடையவன் என்று சொல்லக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். இந்த ரப், இந்த ரப்புல் ஆலமீன் அடியார்களை சபிக்கின்றான் என்றால் எப்பேற்பட்ட கை சேதத்திற்குரிய அடியார்களாக அவர் இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சபித்து விட்டால், அல்லாஹ் அவனுக்கு நாசம் என்று சொல்லிவிட்டால், அல்லாஹினுடைய சாபத்திலிருந்து அவரை தற்காப்பவர் யார்?
அல்லாஹினுடைய தண்டனையிலிருந்து, அந்த கஷ்டத்திலிருந்து அவளை மீள வைப்பவர் யாராக இருக்க முடியும்? மீண்டும் அல்லாஹ் தான் அவரை காப்பாற்ற வேண்டும். அது அல்லாஹுக்கும் அவருக்கும் சம்பந்தமான விஷயத்தில் போய்விடும். இப்ப பாருங்க, குர்ஆனில் மூன்று இடங்கள். இந்த மூன்று இடங்கள் எப்படி இருக்கிறது என்றால், அல்லாஹ் மனிதர்களை சபிக்கின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த மக்களையும் அழைத்து, உங்களை நான் நரகிலிருந்து பாதுகாப்பதற்காக வந்திருக்கின்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னபோது பலர் பல மாதிரியாக சென்றார்கள். இதில் அபூலஹப் என்பவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடுமையாக திட்டி, இதை சொல்றதுக்கா எங்களை கூப்பிட்ட, இதை சொல்றதுக்கா எங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி நிக்க வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிற என்று கடுமையாக சாடிவிட்டு கீழிருக்கக்கூடிய மண்ணை வாரி நபி அவர்களின் மீது இறைத்து விட்டு சென்றான். இப்ப இது அல்லாஹுக்கு கோபமூட்டியது. இந்த விஷயம் அல்லாஹுக்கு கடுமையான கோபமூட்டியது. தப்பத் யதா அபி லஹபி வதப், அபூலஹபுடைய இரண்டு கரங்களும் நாசமாகட்டும், அபூலஹபும் நாசமாகட்டும் என்று அல்லாஹு தாலா இறக்கிய ஆயத்தை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹினுடைய கோபம் கடுமையான கோபம். சூராவினுடைய துவக்கம் அல்லாஹு தாலா சாபத்தில் துவங்குகின்றான். சூரா முழுக்க அபூலஹப் நாளை மறுமையில் எங்கு இருப்பான், அவன் நரகவாதி, அபூலஹபுடைய மனைவியும் நரகவாதி என்று அல்லாஹு தாலா சாடி பேசுவதை இருக்கக்கூடிய ஐந்து வசனங்களும் இதை பற்றித்தான் பேசுகின்றது. பின்பு பாருங்கள், இந்த சூரா அபூலஹபை அல்லாஹு தாலா சபித்ததை போன்றே இந்த உலகத்திலும் அவன் காலரா நோயால் பாதிக்கப்பட்டு கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாகி அவன் செத்துப்போனான். நாளை மறுமையிலும் அவன் நரகவாதியாக இருப்பான். இப்போ அதே போன்று சூரத்துல் முத்தஃபிஃபீனிற்கு நீங்கள் சென்றால் அல்லாஹு தாலா எடுத்த எடுப்பிலே வயலுல்லில் முத்தஃபிஃபீன், வயலுல்லில் முத்தஃபிஃபீன். இப்ப பொது சமூகத்துக்கு அல்லாஹு தாலா வரான். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறார்களோ அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்தால், உங்களுடைய அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்தால் நீங்கள் நாசமாவீர்கள். வயல் என்ற நரகம் உங்களுக்கு இருக்கின்றது, நீங்கள் நாசமாவீர்கள் என்று அல்லாஹு தாலா பொது சமூகத்திலே வியாபாரம் செய்பவர்களை பற்றி பேசுகின்றான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இப்படி ஒரு சமூகமே இருந்தது. வியாபாரம் செய்தால் அளவையிலும் நிறுவையிலும், இதை கண்டிப்பதற்காகவே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா அனுப்பி வச்சான். அந்த சமூகத்திற்கு மத்தியில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் ஓயாமல் இதற்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவும் அல்லாஹ் தஆலா இதை கண்டிக்கிறான். ஆனா இன்று வரைக்கும் வியாபாரங்களில் மோசடி செய்பவர்கள் இருக்கிறார்கள். இது வெறுமனே அளவையிலும் நிறுவையிலும் குறைப்பவர்களை மாத்திரம் நீங்க நினைச்சுக்காதீங்க.
இதிலிருந்து அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். வியாபாரம் செய்யும் போது என்ன மாதிரியெல்லாம் ஏமாற்றுகிறார்களோ எல்லோருக்கும் இது பொருந்தும். இப்படி வியாபாரம் செய்யக்கூடிய வியாபார களத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமான பேச்சு வயல் நாசமாவீர்கள். அல்லாஹ் தஆலா சாடுகின்றான். வியாபாரம் என்பது அல்லாஹ்வினுடைய அருள், திஜாரத், அதில் பரக்கத் இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது போன்ற அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்பவர்கள், குறைப்பவர்கள் நாசமாவார்கள் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். இது இரண்டாவது இடம். மூன்றாவது இடத்தை பாருங்கள். சர்வசாதாரணமாக எது பாவம் என்று மக்களுக்கு மத்தியில் என்று கருதவே படவில்லையோ இந்த விஷயத்தில் அல்லாஹு தஆலா கடுமையாக கோபப்படுகின்றான், கடுமையாக கோபப்படுகின்றான். வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, வயலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா. சூராவினுடைய துவக்கம் அபூலஹபின் மீது அல்லாஹுக்கு எந்த அளவிற்கு கோபம் இருக்கின்றதோ அதே அளவிற்கு கோபம் புறம் பேசக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களின் மீதும் அல்லாஹுக்கு இருக்கின்றது. சொல்லாலும் செயலாலும் ஹுமஸா லுமஸா, குத்தி காட்டி பேசுவது, ஹுமஸா லுமஸா, ஒட்டுமொத்த நபர்களின் மீதும் வயல் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். சூரா முழுக்க நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். சூராவை எடுத்து படித்து பாருங்கள். சூராவினுடைய துவக்கம் ஆரம்பம் செய்கின்றான். ஆரம்பமே புறம். புறம் பேசுபவர்களின் மீதும் குத்தி காட்டி பேசுபவர்களின் மீதும் சொல்லாலும் செயலாலும் செய்கையாலும் சாடையாலும் எப்படியெல்லாம் மனிதர்களை பழிப்பார்களோ இப்படிப்பட்ட ஒவ்வொரு நபர்களின் மீதும் நாசமாகட்டும், நாசமாவார். யாருடைய நாசம் இது? டைரக்டா அல்லாஹ்வினுடைய நாசம், நேரடியாக அல்லாஹ்வினுடைய நாசம். மக்கள் பேசுவாங்க, வானவர்கள் இல்ல, நேரடியாக அல்லாஹ்வினுடைய நாசம். இந்த நாசத்திலிருந்து அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க முடியும். இந்த மூன்று விஷயங்களும் ஒற்றுமையை பாருங்கள். நம்பர் ஒன், சூரத்துல் லஹப். இந்த வசனம் மிக தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றது. ஒரு முஃமின் மார்க்கத்தை இஸ்லாஹ் செய்வதற்காக சமூகத்தில் மார்க்கத்தை கொண்டு செல்கின்றார். இந்த மார்க்கத்திற்கு தடையாக வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களின் மீதும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்லாஹ்வுடைய கோப பார்வை வந்து கொண்டே இருக்கும். யாரெல்லாம் தீனை கொண்டு செல்லக்கூடிய முஃமின்களுக்கு குறுக்கே வந்து நிற்பார்களோ இந்த முஃமின் அவர்களை எதிர்ப்பதற்கு முன்னால் அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாகும் என்பதை சூரத்துல் லஹபில் இருந்து அல்லாஹ் தஆலா நமக்கு தெளிவாக புரிய வைக்கின்றான். பின்பு அதே போன்று வியாபார ரீதியாக வியாபார குடுக்கல் வாங்கலில் எவர்களெல்லாம் மக்களை ஏமாற்றி பிழைப்பார்களோ இதில் அல்லாஹுடைய கோபம் உண்டாகும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றது. இங்கு அல்லாஹ் வந்து விடுவேன்.
வியாபாரிகளுடைய விஷயம் இப்ப என்னன்னா, யார் நல்லா ஏமாத்தி வியாபாரம் பண்றாரோ அவர் டேலண்ட் பர்சன். இப்ப வியாபாரத்தில் எவர் பொய் சொல்லி ஏமாற்றி வாங்காத ஒரு பொருளை எப்போது விற்று விடுவார். ஆனால் அல்லாஹ்வின் பாதையில் இவனை விட கேடு கெட்டவன் வேறு யாரும் இல்லை. அல்லாஹினுடைய பார்வையில் இவன் நாசமானவன், இவன் நாசமாவான் சமீபத்தில். குர்ஆனுடைய வசனம், குர்ஆனுடைய வாக்கு. பின்பு மூன்றாவது பாருங்கள், மனிதர்களுடைய விஷயத்தில் கை வைத்தவர்கள், மனிதர்களுடைய கண்ணியத்தில் கை வைத்தவர்கள், மனிதர்களை பற்றி பேசி இதை பற்றி மக்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலா இதை சாப சபிக்கின்றான். இந்த உலகிலேயே அவர்கள் நாசமாவார்கள், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நாசமாவார்கள். ஒருவேளை உலகத்தில் அவர்கள் நாசமானது பிறருக்கு தெரியாமல் போனாலும் மறுமை தினத்தில் கடுமையாக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று குர்ஆனுடைய வசனம் மிக தெளிவாக பேசியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏறக்குறைய இந்த மூன்றையும் நீங்கள் ஒன்று சேர்த்து பார்த்தால் நன்கு உற்று கவனிங்கள், மூன்றுமே ஹுகூக்குல் இபாத். அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தலையிடல் அல்லாஹுக்கு பிடிக்காது. தீனை தடுக்க முயல்கின்றார் ஒருவர், அதே போன்று வியாபாரத்தில் அடுத்தவர்களை ஏமாற்றுகின்றார் இன்னொருவர், அதே போன்று மூன்றாம் அவர் இன்னொருவருடைய குறையோ தவறையோ பேசுகின்றார் மூன்றாம் அவர். இந்த மூன்றுமே ஹுகூக்குல் இபாத். இந்த மூன்றுக்கு தான் அல்லாஹ் தஆலா கோபப்படுகின்றானே தவிர, எனக்கு நீ தொழுல, எனக்கு நீ நோன்பு வைக்கல, என்னுடைய சக் அல்லாஹு தஆலா இதை நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். ஆனால் இந்த மூன்று விஷயங்கள் மக்களுடைய பொது விஷயங்கள், அடியார்களுடைய விஷயங்கள், உன்னை எப்படி நான் இந்த உலகத்தில் வாழ வைத்தேனோ இதே போன்று அவரையும் வாழ வைத்திருக்கின்றேன். இந்த உலகத்தில் உனக்கு எப்படி சமப்பங்கு இருக்கின்றதோ இதே போன்று அவருக்கும் சமப்பங்கு இருக்கின்றது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், காற்று எப்படி உனக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றதோ இதே போன்று இருக்கக்கூடிய நீர்நிலைகள், காற்று அவருக்கும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து இருவரும் சமமானவர்கள். பின்பு நீ இவரை பற்றி நீ பேசுகிறாய் என்றால் எந்த விஷயத்தில் நீ உயர்ந்து விட்டாய்? அல்லாஹ்வின் பாதை நீ நாசமானவன், நீ நாசமாக போகின்றாய். சமீபத்தில் நீ நாசமாவாய், மறுமையில் கடுமையான வேதனைக்கு தண்டிக்கப்படுவாய் என்று இந்த மூன்று விஷயங்களும் உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். ரமலானுடைய கடைசி உரையாக இதை நான் உங்களுக்கு மத்தியில் எடுத்து வைக்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பகைமையையும் பொறாமையும் தயவு செய்து உள்ளத்திலிருந்து கழற்றி விடுங்கள். நமக்கு வேண்டாம். இருக்கக்கூடிய கொஞ்ச நாட்கள் அன்பை பகிருங்கள். நம்மால் முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நம்மால் முடியாத பட்சத்தில் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். முடியும் வரைக்கும் அடுத்தவர்களுடைய குறைகளை மறைக்க முயற்சி செய்யுங்கள். முடியாத பட்சத்தில் அமைதியாக விட்டுவிடுங்கள். முடிந்தவரை அடுத்தவர்கள் ஏதேனும் தவறில் மாட்டிக்கொண்டால் இஸ்லாஹ் செய்த அந்த தவறில் இருந்து அவரை மீட்பதற்கு என்ன வழி, அதை செய்யுங்கள். அந்த தவறை கேவலப்படுத்தி பேசாதீர்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இந்த மூன்று நிலையும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மூன்று சூறாக்களையும் எடுத்து வைத்து ஓதி பாருங்கள். இந்த மூன்று சூறாக்களும் மிக ஆழமான சூறாக்கள். அல்லாஹினுடைய கோபம் கடுங்கோபமாக இந்த மூவர்களின் மீது மாறி இருக்கிறது. எவ்வளவு கோபம் என்றால் சூறாவினுடைய துவக்கமே அல்லாஹு தாலா நாசம் என்று துவங்குகின்றான். ஒரு சூறாவினுடைய துவக்கம் அல்லாஹு தாலா எவ்வளவு கோபக்காரனாக இருந்தால் இவர்களின் மீது தங்கள் தன்னுடைய கோபத்தை எவ்வளவு தெளிவாக வெளிப்படுத்துவதாக இருந்தால் அல்லாஹு தாலா இந்த கோபத்தை இப்படி சூறாவினுடைய துவக்கத்தில் துவங்கி இருக்கின்றான் என்பதை நாம் உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, என்னுடைய சுயல் சொல்லாலோ என்னுடைய செயலாலோ உங்களுடைய மனதை நான் காயப்படுத்தி இருந்தால் அல்லாஹுக்காக என்னை மன்னித்து விடுங்கள். அதே போன்று யாரின் மீதும் எனக்கு எந்த கோபமும் இல்லை, நான் அல்லாஹுக்காக மன்னிக்கின்றேன். என்னை பற்றி யாரெல்லாம் இதுவரைக்கும் பேசியிருக்கிறார்களோ எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, அல்லாஹ் அத்தனை நபர்களையும் மன்னிக்கட்டும். மனப்பூர்வமாக நான் மன்னிக்கின்றேன். என்னை பற்றி யாரெல்லாம் என்னவெல்லாம் பேசினார்களோ ஒட்டுமொத்த நபர்களையும் நான் மன்னிக்கின்றேன். அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டும். உங்களுடைய கூலியை அல்லாஹ் ரெட்டிப்பாக்கி உங்களிடத்தில் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா போதுமானவனாக இருக்கின்றான். குர்ஆனையும் ஹதீஸையும் கற்று நம்மால் முடிந்தவரை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். யாரும் யாருக்கு மத்தியிலும் பொறாமையோ காழ்ப்புணர்வோ கொண்டு வராதீர்கள், பகைமையை கொண்டு வராதீர்கள். முடிய போகின்ற உலகம் இன்னும் கொஞ்சம் நாள், நாம் எப்போது மௌத்தாவோம் என்று யாருக்கும் தெரியாது. அல்லாஹினுடைய சன்னிதானத்தில் நிறுத்தப்படுவோம், அல்லாஹுக்கு மத்தியில் கொண்டு வரப்படுவோம். நிச்சயமாக விசாரணை மிக தீவிரமாக இருக்கும். ஒருவரை பற்றி பேசுவதற்கு நம்முடைய சிந்தனையில் வரும்போது விசாரணை தினத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். நாம் மறந்து போவோம், அல்லாஹ் நினைவில் வைத்திருப்பான். நம்மு நம்மிடத்தில் நம்முடைய கம்ப்யூட்டர்கள் அழிந்திருக்கும், ஆனால் அல்லாஹினுடைய பதிவேடுகள் மிக நுட்பமாக வானவர்கள் எழுதி வைத்திருப்பார்கள். எனவே ஒருவரை ஒருவர் மன்னித்து விடுங்கள், மன்னிப்பை கேட்டு விடுங்கள், மிக இலகுவானதாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக அல்லாஹ்விடத்தில் இன்னும் நமக்கு நேரம் மீதம் இருக்கின்றது. அல்லாஹ்விடத்தில் மன்றாடுங்கள், அல்லாஹ்விடத்தில் தௌபாவை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு என்ன வழி, நாளை மறுமை நாளையில் நான் அகப்படாமல் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடைவதற்கு என்ன வழி என்பதின் பக்கம் உங்களுடைய சிந்தனைகளை முயற்சி செய்யுங்கள். நம்மளுடைய கொள்கை, நம்மளுடைய விஷயம் தீனை வெகு தூரம் கொண்டு செல்ல வேண்டும், தீனை அடுத்தவர்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்த தீனை தீன் இல்லாத மாற்று மத சகோதரர்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். இணையிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும், நரகிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும். இது நம்மளுடைய இலக்கு, இது நம்மளுடைய லட்சியம். இந்த மார்க்கத்தை கட்டமைக்க வேண்டும். பிரிந்து கிடப்பவர்களை ஒன்றிணைப்பது எப்படி என்று யோசியுங்கள், ஒன்றிணைந்து இருப்பவர்களை பிரிப்பது எப்படி என்று யோசிக்காதீர்கள். தயவு செய்து இது நம்மளுடைய இலக்காக வைத்துக் கொண்டு பயணப்படுங்கள். அல்லாஹு தஆலா இந்த ரமலானை முழுவதுமான ரமலானாக, அல்லாஹ் எதற்காக இந்த ரமலானை நம்மிடத்தில் கொண்டு வந்தானோ அதனுடைய முழுமையான நன்மதிப்பை பெறக்கூடிய மக்களுடைய ஜமாத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த துஆவை கேட்டார்களோ அந்த துஆவை நான் இந்த நேரில் நான் நினைவு நினைவூட்டுகின்றேன். ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமியை படைத்தவனே, அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, நீயே இம்மையிலும் மறுமையிலும் என் பாதுகாவலனாக இருக்கின்றாய். அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா தவஃபனி முஸ்லிமா, என்னை முஸ்லிமாக நீ மரணிக்கச் செய்வாயாக. வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை சாலிஹீன்களோடு நீ சேர்த்து வைப்பாயாக. இது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா. ஒவ்வொரு பொழுதும் நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய துவா. அல்லாஹு தாலா நம்மை மன்னித்து நம்முடைய அமல்களுக்கு பூரணமான கூலியை அல்லாஹ் வழங்குவானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. நாளை மறுமை நாளையில் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்லடியார்களுடைய ஜமாத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.